Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மிரட்டும் அமெரிக்கா, அணுகுண்டு வீச தயாராகும் ஈரான். தாய்லாந்தில் தொடருந்து மீது கிரேன் விழுந்ததில் கோர விபத்து, 22 பேர் பலி. போராட்டக்காரர்களை தூக்கிலிட்டால் ஈரானுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. அரசுக்கு எதிராக போராட தூண்டிவிடுகிறார் ட்ரம்ப். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஈரான் கடிதம். ஈரான் மீது தாக்குதல் மிரட்டல், அமெரிக்காவுக்கு ரஷ்யா எதிர்ப்பு. கஜகஸ்தானில் சாலை விபத்து, இந்திய மருத்துவ மாணவர் உயிரிழப்பு. ஈரானிலுள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அவசர செய்தி. இனி விரிவான செய்திகள். கஜகஸ்தானில் உள்ள செமி மருத்துவ பல்கலைக்கழகத்தில் படித்து வரும் இந்தியாவைச் சேர்ந்த 11 மாணவர்கள் அல்டாய் மலைத்தொடர் பகுதிக்கு சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வாகனம் விபத்தில் சிக்கியிருக்கிறது. இதில் மிலி மோகன் என்ற 25 வயதான நபர் உயிரிழந்திருக்கின்றார். ஆசிகா, சீஜாமினி, ஜசீனா ஆகியோர் காயமடைந்திருக்கின்றனர். அவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றனர். அவர்களின் நிலைமை சீராக உள்ளது என்று இப்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா விடுத்துள்ள மிரட்டல்களுக்கு ரஷ்யா கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கூறியதாவது: ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா விடுக்கும் மிரட்டல்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமெரிக்க விமானப்படை ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கிய பிறகு அந்த நாடு மீது மீண்டும் தாக்குதல் நடத்த போராட்டங்களை அமெரிக்கா பயன்படுத்தக்கூடாது. இதுபோன்ற நடவடிக்கைகளால் மத்திய கிழக்கிற்கும் உலகளாவிய சர்வதேச பாதுகாப்பிற்கும் பாதகமான விளைவுகள் ஏற்படும். வர்த்தக வரிகளை உயர்த்துவதன் மூலம் ஈரானின் வெளிநாட்டு கூட்டாளிகளை மிரட்டி பணிய வைக்கும் அமெரிக்காவின் முயற்சி கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் தங்கியிருக்கும் இந்தியர்களுக்கு அந்த நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் அவசர செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஈரானில் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அதிகரித்து வரும் நிலையில் ஈரான் தலைநகரான தெஹ்ரானில் அமைந்துள்ள இந்திய தூதரகம் ஈரானில் தங்கியிருக்கும் இந்தியர்கள் அனைவரும் உடனடியாக எந்த வகையிலாவது ஈரானை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தியிருக்கிறது. இந்திய குடிமக்கள் கவனத்துடன் செயல்படவும் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் இடங்களை தவிர்க்குமாறும் இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்குமாறும் நடப்பவற்றை உள்ளூர் செய்திகள் மூலம் தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் இந்தியர்கள் அனைவரும் தங்கள் அடையாள அட்டைகள், பாஸ்போர்ட் முதலான ஆவணங்கள் மற்றும் பயண ஆவணங்களையும் தயாராக வைத்துக் கொள்ளுமாறும் இந்த விடயங்கள் தொடர்பில் உதவி தேவைப்பட்டால் இந்திய தூதரகத்தை அணுகுமாறும் தூதரகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
அதிகரித்த விலையேற்றம், பொருளாதார சுமை மற்றும் பணவீக்கம் காரணமாக திண்டாடும் ஈரான் மக்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக வீதிக்கு இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களின் இந்த போராட்டத்திற்கு பின்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பதாக ஈரான் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறது. இதில் போராட்டக்காரர் ஒருவருக்கு இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இவ்வாறு போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஈரான் நடவடிக்கை எடுத்தால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அதற்கு பதிலடியாக அணுகுண்டு தாக்குதலை நடத்துமா ஈரான் என்பது தொடர்பாக உலக அரங்கில் பேசப்பட்டு வருகின்றது. ஈரான் போராட்டக்காரர்களை தூக்கிலிட்டால் அதற்கு எதிராக அமெரிக்கா மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தேவையின்றி ஈரானின் விவகாரங்களுக்குள் தலையிட்டு வருகின்றார். நேற்று சிபிஎஸ் செய்தி ஊடகத்துக்கு பேட்டியளித்த போதே ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். ஈரான் அரசு கொடூரமான ஒடுக்குமுறைகளை செய்து ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்களை பலியாக்கி இருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போராட்டக்காரர்கள் தூக்கிலிடப்பட்டால் அதற்கு பிறகு நடக்கப் போகும் சில விடயங்களை நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றும் ட்ரம்ப் ஈரான் அரசுக்கு மிரட்டல் விடுத்திருக்கின்றார். ஈரானில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் பங்கேற்றதால் கைது செய்யப்பட்ட எர்பான் என்ற இளைஞனுக்கு இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையிலேயே ட்ரம்ப் இவ்வாறு தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ட்ரம்ப் தனது பிரத்யோக சமூக ஊடக பதிவொன்றில் உதவி வந்து கொண்டிருக்கிறது என ஈரான் மக்களை நோக்கி குறிப்பிட்டுள்ளமையும் முக்கிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு பதிலடியாக ஈரானும் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் வகையிலான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றது. தாய்லாந்தின் வடகிழக்கு பகுதியில் பயணிகள் தொடருந்து மீது கிரேன் ஒன்று சரிந்து வீழ்ந்ததில் சுமார் 22 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி குறித்த விபத்தில் 80 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பெங்கொக் நகரிலிருந்து இன்று காலை உபோன் ரத்சதானி மாகாணத்தை நோக்கி புறப்பட்ட குறித்த தொடருந்து நகோன் ரச்சீமா மாகாணத்தின் சிகியோ மாவட்டத்தில் சென்று கொண்டிருந்த போதே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. குறித்த பகுதியில் உள்ள தொடருந்து பாதையில் அதிவிரைவு தொடருந்து திட்டத்திற்கான பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அப்பணிக்காக பயன்படுத்தப்பட்ட கிரேன் திடீரென சரிந்து தொடருந்து மீது விழுந்திருக்கின்றது. இதனால் குறித்த தொடருந்து தடம் புரண்டு அதில் பயணித்த 22 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 80 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிரேன் மோதியதில் தொடருந்தின் 3 பெட்டிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு சேதமடைந்த 3 பெட்டிகளில் இருந்த பயணிகளே விபத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த தொடருந்தில் 195 பயணிகள் இருந்ததாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் நாட்டில் அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. இதில் 2000க்கும் மேற்பட்டோர் பலியாகி உள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது போலி செய்திகளாகவும் அமெரிக்காவால் கட்டமைக்கப்பட்டு வெளியாக்கப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவை அடிப்படையாக கொண்ட மனித உரிமைகள் அமைப்பு அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை தகவல் என்பது இதுவரை தெரியவரவில்லை. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் 10,000க்கும் கூடுதலானோர் அரசால் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டுமே தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிகின்றது. இந்த நிலையில் வன்முறையை தடுக்கும் நோக்கில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இணையதள சேவையை ஈரான் அரசு முடக்கி வைத்திருக்கிறது. சில அரச ஊடகங்கள் மட்டுமே செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் ஈரானை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றுவேன் என அமெரிக்க ஜனாதிபதி ஈரானின் உள்விவகாரங்களுக்குள் தேவையின்றி தலையிட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. போராடும் மக்கள் பாதிக்கப்பட்டால் ஈரான் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இராணுவம் பாயும் என்றும் அவர் கூறி வருகின்றார். எனினும் பதிலுக்கு உங்களுடைய சொந்த விவகாரங்களில் கவனம் செலுத்துங்கள் என ஈரான் தலைவர் கமேனி குறிப்பிட்டு வருகிறார். ஈரானில் 2 வாரத்துக்கும் மேலாக நடந்து வரும் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் பலர் பலியாகி இருக்கும் சூழலில் நீங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுங்கள், உங்களுக்கு உதவி வந்து கொண்டிருக்கிறது என ட்ரம்ப் கூறியது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இது தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் ஐநா பொதுச் செயலாளருக்கு ஈரான் முறைப்படி கடிதம் வழியே வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கின்றது. அதில் அமெரிக்கா வன்முறையை தூண்டிவிடுவதுடன் ஈரானின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுகிறது, இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டுகிறது என அமெரிக்காவுக்கு எதிரான கடுமையான குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருக்கின்றது. ட்ரம்பின் பேச்சுக்கள் ஈரானின் போராட்டம் தீவிரமடைய வழிவகுத்திருக்கிறது. அது ஈரானின் இறையாண்மை மற்றும் தேச பாதுகாப்புக்கு ஒரு வெளிப்படையான அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஈரானை நேரடியாக தாக்காமல் ஈரானுடன் ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் நாடுகளின் வர்த்தகம் பாதிக்கப்படும் வகையில் அந்த நாட்டுடன் வர்த்தகம் செய்து அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இது உடனடியாக அமலுக்கு வருகிறதாகவும் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த உத்தரவு இறுதியானது எனவும் ட்ரம்ப் கூறி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானில் வன்முறையை தூண்டி பரவச் செய்யும் வகையில் அவர் பேசியது மற்றொரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.